வணக்கம், நான் MOHANRAJ. நான் என்னுடைய ஒரு இலக்கை எட்டிட்டேன். அது என்ன இலக்குன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் எப்படியாவது போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் என்னோட இலக்கு. இதுக்காக சென்னை, மதுரை, கோவை, நெல்லை அப்படின்ட்டு கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஆனால் இதில் ஒரே ஒரு மாவட்டம் மட்டும் மிஸ்ஸிங். அது என்ன மாவட்டம்னு கேட்குறீங்களா? அதுதான் தேனி மாவட்டம். அந்த தேனி மாவட்டத்துக்கும் நான் இப்போ போயிட்டு வந்துட்டேன். இதுக்காக மதுரையிலிருந்து ட்ரெயினை பிடிச்சி தேனி வழியாக போடிநாயக்கனூர் வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன். இந்த பயணத்தின் போது மலைகளும் தென்னை மரங்களுமா மிகவும் சிறப்பாக காட்சியளித்தது தேனி மாவட்டம்.